ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் எதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, அதாவது பல்லவன் பேங்க்கில் யூபிஐ டிரான்சாக்ஷனை எனபிள் பண்ணிட்டாங்க. அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பே, ஃபோன்பேலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் கார்டை லிங்க் பண்ணி நம்மளோட மணியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நண்பருக்கு நம்ம அனுப்புறதுக்காக யூபிஐ டிரான்சாக்ஷன்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிராம பல்லவன் பேங்க்கில் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. நம்ம டேரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்கில் போய் தான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காசை வித்ராவும் பண்ண முடியும், டெபாசிட்டும் பண்ண முடியும். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷனாக ஏடிஎம்ன்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்தாங்க புதுசாக. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டான டைமில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷனை கொண்டு வந்தாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்த பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்கில் ஏடிஎம் கார்டை அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல்லவன் பேங்க்கில் ஏடிஎம் கார்டை கொடுக்குறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அந்த லெட்டருக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஏடிஎம்மோட பின்னை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு லெட்டரில் இருக்கும். ஆக்சுவலாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு முன்னாடி ஒரு ஏடிஎம் கார்டை நம்ம வாங்கினோம்னா ஏடிஎம் கார்டில் வர லெட்டர்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பின்னு இருக்குன்ட்டுன்னு அதை நம்ம வந்து டேரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டில் போட்டு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை காசு வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் பேங்க்கில் கொடுக்குற ஏடிஎம் கார்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தான் போயிட்டு ஏடிஎம்மை ஆக்டிவேட் பண்ணணும், ஏடிஎம் மிஷினில் போயிட்டு ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டில் போயிட்டு டேரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இல்லை பல்லவன் பேங்க் ஏடிஎம் கார்டில் தான் ஆக்டிவேட் பண்ணணுமா, இல்லை வேறு எந்த ஏடிஎம் மிஷினில் ஆக்டிவேட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட் பின்னு அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிடுறாங்க. அதில் போன பிறகு ஓடிபி கேட்குது. நம்ம ஓடிபி கொடுத்த பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓடிபி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலுக்கு வர மாட்டுது. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி தான் ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு பல்லவன் கிராம பேங்க்கில் நீங்கள் ஒரு ஏடிஎம் கார்டை வாங்கிட்டீங்கன்னா அதை எப்படி நம்ம ஏடிஎம் மிஷினில் ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் பேயிலும் ஃபோன்பேலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூபிஐ டிரான்சாக்ஷனை எனபிள் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு கிராம பல்லவன் பேங்க்கில் யூபிஐ டிரான்சாக்ஷனை எனபிள் பண்ணிட்டாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டை அப்ளை பண்ணி வாங்கிட்டீங்க. ஆனால் அந்த ஏடிஎம் கார்டை வாங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஏடிஎம் மிஷினில் போயிட்டு இந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா indian bank ATM கார்டில் தான் நீங்கள் ஏடிஎம் மிஷினில் மட்டும்தான் இதை ஆக்டிவேட் பண்ண முடியும். மற்ற அதர் பேங்க்ஸில் வந்து அதர் ஏடிஎம்மில் வந்துட்டு உங்களால் ஆக்டிவேட் பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் கிராம பல்லவன் பேங்க்கோட ப்ராசஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கோட டைஅப்பில் வச்சுருக்காங்க. அதால் நீங்கள் பல்லவன் பேங்க்கில் ஏடிஎம் கார்டை வாங்கினீங்கன்னா டேரெக்டாக இந்தியன் ஏடிஎம் மிஷின் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு உங்களோட ஏடிஎம் கார்டை இன்சர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏடிஎம் கார்டை நம்ம ஏடிஎம் மிஷினில் கொடுத்த பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பாருங்கள், I here generate OTP or செட் பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் பட்டனில் தான் எப்பவுமே அதை கொடுப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் கிளிக் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. லாஸ்ட்டில் ரெண்டு பட்டனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் பட்டன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஓடிபி, ரெண்டாவது பட்டன் வந்து செட் பின் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே செட் பின்னுன்ற ஆப்ஷனுக்குள்ளே போயிடுறாங்க. அந்த மாதிரி போகக்கூடாதுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு முதல் ஓடிபியை ஜென்ரேட் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணால் ஜென்ரேட் ஓடிபின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்த உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கேட்கும். அந்த ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்த பிறகு அதோட வேலை ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் கார்டை இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் ஏடிஎம்மில் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட் பின்னுன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுக்கணும். இப்போ செட் பின்னுன்ற ஆப்ஷனை கிளிக் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பரை கொடுத்த உடனே ஓடிபின்ற ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த இடத்துல இந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களோட பர்சனல் new ATM pin number அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஏடிஎம் பின்னை வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணணும். மறுபடியும் ரீ என்டர் ஏடிஎம் பின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். மறுபடியும் அதே நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ப்ராசஸ் ஆகும். ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஆக்டிவேட் பண்ணி அதே பின் நம்பரை ஜென்ரேட் பண்ணிட்ட பிறகு சடனாக வந்துட்டு மறுபடியும் ஏடிஎம் கார்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணி மறுபடியும் பேலன்ஸ் செக் பண்ணுறாங்க, கேஷை வித்ட்ரா பண்ணுறாங்க. அந்த மாதிரி ப்ராசஸ் நடக்காது. ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் பின்னை செட் பண்ணிட்ட பிறகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களோட ஏடிஎம் கார்டும் ப்ராசஸில் இருந்துட்டு வெளியே வந்துடும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் பல்லவன் கிராம பேங்க்கு மட்டும் இல்லாமல் Indian bank, SBI bank, IOB bank, அதாவது இருக்கிற அனைத்து அதர்ஸ் பேங்க்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை வச்சு தான் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணணும். இதில் நான் குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல்லவன் கிராம பேங்க்கில் எப்படி ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணுற ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறன்றதால எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஒரு முக்கியமான விஷயங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ப்ரோ இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்க, இது அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுற ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு, அதாவது மொபைலில் கேமரா ஆன் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எடுத்தாந்து நீங்கள் வீடியோவில் ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. ஏடிஎம்மில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கேமரா ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்றத பட்சத்தில் தான் உங்ககிட்ட நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் பண்ணுற மெத்தடை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அதாவது ப்ரூஃப் இல்லாமல் ஷேர் பண்ணிட்டேன். அதால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறுதலும் இல்லாமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ஏடிஎம் கார்டை ஈஸியான முறையில் ஆக்டிவேட் பண்ணலாம். Thank you.